அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 487 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 257, 136. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 136 நோட் பண்ணிக்கிறோம். 136. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 939. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 939 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 939 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 457, 293. இதில் கடைசி இருக்க மூணு நம்பர் 293 நோட் பண்ணிக்கிறோம். 293. அடுத்து பார்த்தீங்கன்னா 506 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 506 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 246, 4 22. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 422 நோட் பண்ணிக்கிறோம். 422. அடுத்து பார்த்தீங்கன்னா 993 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 993 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 483, 591. இதில் கடைசி இருக்க நம்பர் 591 நோட் பண்ணிக்கிறோம். 591. அடுத்து பார்த்தீங்கன்னா 038 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 038 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 185, 06. இதில் கடைசி நம்பர் 506 நோட் பண்ணிக்கிறோம். 506. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 751. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 751 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 751 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 365, 737. இதில் கடைசி இருக்க நம்பர் 737 நோட் பண்ணிக்கிறோம். 737. அடுத்து பார்த்தீங்கன்னா 654 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 654 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 318, 498. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 498 நோட் பண்ணிக்கிறோம். 498. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 876. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 876 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 876 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 426, 612. இதில் கடைசி இருக்க நம்பர் 612 நோட் பண்ணிக்கிறோம். 612. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 451. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 451 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 451 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 219, 637. இதில் கடைசி நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். 773. ஏழாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 773 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 773 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 376, 451. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 451 நோட் பண்ணிக்கிறோம். 451. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 246. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 246 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 246 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 119, 802. இதில் கடைசி மூணு நம்பர் 802 நோட் பண்ணிக்கிறோம். 802.
அடுத்தது 769 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 769 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 374 503. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 503 நோட் பண்ணிக்கிறோம். 503. அடுத்து பார்த்தீங்கன்னா 974 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 974 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 474 338. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 338 நோட் பண்ணிக்கிறோம். 338. அடுத்து பார்த்தீங்கன்னா 720 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 720 பெருக்கல் 487 அதை கால்குலேட் பண்ணோம்னா 350 640. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 640 நோட் பண்ணிக்கிறோம். 640. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 782 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 782 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 380 834. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 834 நோட் பண்ணிக்கிறோம். 834. அடுத்து பார்த்தீங்கன்னா 000 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 0 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 404 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 404 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 404 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 196 748. இதில் கடைசிக்கு நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 542. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 542 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 263 954. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 954 நோட் பண்ணிக்கிறோம். 954. அடுத்து பார்த்தீங்கன்னா 026 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 026 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 126 62. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 662 நோட் பண்ணிக்கிறோம். 662. அடுத்து பார்த்தீங்கன்னா 915 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 915 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 445 605. இதில் கடைசி மூணு நம்பர் 605 நோட் பண்ணிக்கிறோம். 605. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 657. ஆறாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 652 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 652 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 317 524. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 524 நோட் பண்ணிக்கிறோம். 524. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 210. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 210 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 102 270. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 270 நோட் பண்ணிக்கிறோம். 270. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 121 263. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம்.
263. அடுத்து பார்த்தீங்கன்னா 405 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 405 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணோம்னா 202, 105. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம். 105. அடுத்து பார்த்தீங்கன்னா 982 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 982 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 478, 234. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 234 நோட் பண்ணிக்கிறோம். 234. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 476. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 476 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 476 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 231, 812. இதில் கடைசி நம்பர் 812 நோட் பண்ணிக்கிறோம். 812. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 257. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 257 பெருக்கல் 487 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 257 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 125, 159. இதில் கடைசியில் நம்பர் 159 நோட் பண்ணிக்கிறோம். 159. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அஞ்சாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 595. அஞ்சாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. 595 பெருக்கல் 487 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 595 பெருக்கல் 487 இதை கால்குலேட் பண்ணோம்னா 289, 765. இதில் கடைசி இருக்கும் நம்பர் 765 நோட் பண்ணிக்கிறோம். 765. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.